ம். ஷப்பா, முடியலடா. குடிச்சாலும் பிரச்சனை, குடிக்கலனாலும் பிரச்சனை. போதை தலைக்கேறி தலைவலி வேற உயிர் போகுது. ஐயோ, என்னால சுத்தமா முடியல. ஆ, பரவாயில்லையே, புருஷனுக்கு எது பிடிக்கும் பிடிக்காத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கியே. காலையில காஃபி கொண்டு வராம மோர் எடுத்துட்டு வந்திருக்க. சரக்கு அடிச்சா எப்பவுமே தலைவலிக்கும், மோர் குடிச்சா அடிச்சிருக்க போதெல்லாம் இறங்கிடும் தெரிஞ்சு மோர் எடுத்துட்டு வந்திருக்கியா? எனக்கே தெரியாம சைட்ல ஏதாவது பழகி வச்சிருக்கியா என்ன? ஏய், இப்பெல்லாம் என்ன எது கேட்டாலும் நெக்கெல்லாம் முறைச்சுக்கிட்டு இருக்கா?
என்ன தம்பி, காயத்ரி உங்களுக்கு பெருங்காயம் கலந்த மோர் கொடுத்தான்னு பாத்தீங்களா? காயத்ரி கொடுத்தது பெருங்காயம் கலந்த மோர் இல்ல, விஷம் கலந்த மோர்.
விஷமா? வேற என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நேத்து நைட்டு குடிச்சு வாமிட் எடுத்து என் புள்ளைய தொடக்க வச்சு கழுவ வச்சீங்கல்ல. நீங்க பண்ற டார்ச்சர்லாம் பார்த்து என் பொண்ணு அப்படியே ஓடி போயிருவான்னு எதிர்பார்த்தீங்களா? உங்க அம்மா உங்களுக்கு ஒரு பிளான் கொடுத்து அப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க. நான் இவளோட அம்மா, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறீங்களா? அதுக்குன்னு விஷம் கலந்த மோரா கொடுப்பீங்க? அம்மா அம்மா, எகமா போன?
சந்தோஷ், என்னடா ஆச்சு?
இவங்க என்ன வேலை பண்ணிருக்காங்கன்னு பாரு. பெருங்காயம் கலந்த மோரை கொடுப்பாங்கன்னு பார்த்தா விஷம் கலந்த மோரை கொடுத்துட்டாங்கம்மா. கண்ணெல்லாம் எனக்கு சொருகுதுமா, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்கம்மா.
ஏ ஏ சந்தோஷ், என்ன சொல்ற நீ? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இவன?